அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பெயர் வந்து யாக்கூப் பாய். ஆனால் அசோக் லேலண்டில் அண்ணா தி. மு. க பாய் தான் கூப்பிடுவாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆளர் நான் வந்து வேலைக்கு வந்தவன். 1979இல் நான் வந்தேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஐயா சிஆர்வி மூலமாக எனக்கு வந்து வேலை கிடைச்சிது. அந்த நன்றியை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். இன்றைக்கி லேலண்டில் வந்து இன்றைக்கி இவ்வளோ பேர் நம்ம உற்சாகமாக இருக்கோம்னா நம்ம கேண்டீன் சாப்பாடு தான். அது யாராவது சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தா சொல்லலை. ஒரு 40 பைசாவுக்கு 8 பைசாவுக்கு நீங்கள் எங்களை கொடுத்து கொடுத்து எங்களை உரமாக்கி இன்றைக்கு 68 வயசானாலும் 85 வயசானாலும் இன்றைக்கு இளைஞர்களாக காட்சியளிக்கக்கூடிய அந்த பெருமை வந்து இன்றைக்கு அந்த கேண்டீனுக்கு தான் சேரும். அதை உருவாக்கிய நிர்வாகத்திற்கும் எங்கள் அருமை மிக சங்கத்திற்கு தான் சேரும். எங்கள் நிர்வாகமாக இருக்கட்டும், எங்கள் சங்கமாக இருக்கட்டும், எங்கள் தலைவர்களாக இருக்கட்டும், இந்த தொழிலாளர்களுக்காக உழைத்த உழைப்பு என்றைக்குமே வீண் போகாது என்று சொல்லி ஒரு 8 பேரோட வந்து நாங்கள் வந்து பிழைக்க வழி தேடி வந்தோம். ஆனால் இன்றைக்கி என்னுடைய நிலைமை வந்து பஞ்சத்தை தேடி வந்தோம். இன்றைக்கி என்னுடைய குடும்பம் வந்து என் பையன் இன்ஜினியர், என் பொண்ணு இன்ஜினியர், என் மருமக இன்ஜினியர், என் மருமக இன்ஜினியர். இன்றைக்கி வாழ்க்கையில் உயர்ந்த தரத்திற்கு அசோக் லேலண்ட் தான் காரணம் என்று சொல்லி ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி விடைபெறேன். இன்றைக்கி வாழ்க்கையில் வந்து நம்ம அனைத்துமே தோல்வி பெற்று தான் வெற்றி பெற்றிருக்கோம். அந்த தோல்வியில் வந்து வெற்றி எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அம்மாவிடம் தோற்றுப்போ, அம்மாவிடம் தோற்றுப்போ அன்பு உண்டாகும். அப்பாவிடம் தோற்றுப்போ, அப்பாவிடம் தோற்றுப்போ அறிவு உண்டாகும். பெற்ற பிள்ளையிடம் தோற்றுப்போ, பெற்ற பிள்ளையிடம் தோற்றுப்போ பாசம் பன்மடங்காகும். அடுத்து முக்கியமான விஷயம், மனைவியிடம் தோற்றுப்போ, மனைவியிடம் தோற்றுப்போ மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். உறவுகளிடம் தோற்றுப்போ உறவுகள் மேம்படும். நண்பனிடம் தோற்றுப்போ நட்பு உறுதிப்படும் என்று சொல்லி நாமெல்லாம் வாழ்க்கையிலே தோற்று வெற்றி கண்டிருக்கின்றோம். இந்த லேலண்டு 100 ஆண்டு காலம் பல ஆண்டு காலம் வாழ வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இன்னைக்கு கார் இல்லாத தொழிலாளியே கிடையாது. இன்னைக்கு எல்லாருமே கார் வரவங்க இன்னைக்கு இதாயிட்டோம். இன்னைக்கு எல்லா பிள்ளைகளுமே இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு லெவலில் இன்னைக்கு வந்துட்டோம். இதற்கு உருவாக்கிய அந்த நிர்வாகத்தை நாங்கள் என்றென்றும் மறக்க மாட்டோம் என்று சொல்லி மீதம் இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் அந்த தொழிலாளர் வர்க்கத்தை நீங்கள் வாழ வைக்க வேண்டும். இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.